இன்றைய விடுகதை பார்ப்போமா? ஆயிரம் அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை, அது என்ன? அதுதான் தேன்கூடு. மூன்று பெண்களுக்கும் ஒரே முகம். மூத்த பெண் ஆற்றிலே, நடுப்பெண் காட்டிலே, கடைசி பெண் வீட்டிலே. அந்த பெண்கள் யாரென்று தெரியுமா? அவர்கள்தான் முதலை, உடும்பு, பல்லி. ஆள் இறங்காத கிணற்றிலே மரம் இறங்கி கூத்தாடுது, அது என்ன? அதுதான் தயிர் கடையும் மத்து. எண்ணும் முள்ளும் இல்லாத கடிகாரம், எவராலும் பார்க்க இயலாத கடிகாரம், அது என்ன? அதுதான் நம்முடைய இதயம். வாயை பிளந்து வீதியோரங்களில் நிற்பான், அவன் யார்? சில விடைகள் கொடுத்துருக்க, அதில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தபால் பெட்டி. ஏழை படுக்கும் பாய் எடுத்து சுருட்ட ஆள் இல்லை, அது என்ன? அதுதான் பூமி. மலைகள் இருக்கு, ஆனால் கற்கள் இல்லை. ஆறுகள் இருக்கு, ஆனால் தண்ணீர் இல்லை. நகரம் இருக்கு, ஆனால் கட்டடம் இல்லை. நான் யார் தெரியுமா? நான் தான் வரைபடம். கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? இதை நம்ம ஜனவரி மாதத்தில் நிறைய பார்க்கலாம். என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கரும்பு. எட்டு பேர் நாங்க எங்க தலைவரை காப்பாத்த முன்னாலே போவோம், ஆனால் பின்னால் வரமாட்டோம். நாங்கள் யார் தெரியுமா? கண்டுபிடிச்சிங்களா? நாங்கள் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டோம். நாங்கள்தான் சதுரங்க சிப்பாய். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பெண்கள் அணியும் வளையல். ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவர்க்கும் ஓய்வு, ஆனால் இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை. இரவும் பகலும் கூட ஓட்டம்தான். அது என்ன?
அதுதான் நாம் விடும் மூச்சு. அனைவரையும் நடுங்க வைப்பான். ஆதவனுக்கே, அதாவது சூரியனுக்கு மட்டும்தான் அடங்குவான். அவன் யார்? இவன் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் தான் இருப்பான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் குளிர்.